நான் சித்தூர் முருகேசன். இந்த பதிவில் வெளிநாட்டில் வேலை பார்த்து பொருளீட்டக்கூடிய இந்த கிரகஸ்திதிகள் அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இங்கே வந்து இந்த ராகு கேது இந்த வெளிநாட்டு வேலை, வெளிநாடுகளில் செட்டிலாகி நிம்மதியாக நல்ல விதமாக பொருளீட்டக்கூடிய அமைப்பு ஒரு ஜாதகத்துக்கு இருக்கா இல்லையா, இதை வந்து நாம் இந்த ராகு கேதுவை வச்சு தான் தீர்மானிக்கணும். ஏன்னா இந்த ராகு கேதுக்கள் தான் இந்த வெளிநாட்டினரை குறிக்கக்கூடிய கிரகங்கள். இந்த ராகு கேதுக்களை பற்றி ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை நம்முடைய பழைய பதிவுகளில் கேட்டிருப்பீங்க. அனைத்து பாவ கிரகங்களைப் போலவே இந்த ராகு கேதுக்களும் மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்க வேண்டும். இந்த நான்கு பனிரெண்டில் இருந்தால் தோஷம் இல்லை. இங்கே இன்னொரு சிக்கல் என்னன்னா, இந்த ராகு கேதுக்களுக்கு ஒரிஜினாலிட்டி கிடையாது. இந்த ராகுவும் கேதுவும் எந்த ராசியில் நின்றார்களோ அந்த இடத்து அதிபதியைப் போல் பலன் தருவார்கள். இந்த ராகு கேதுக்கள் நின்ற ராசியின் அதிபதி உங்க லக்னத்துக்கு வந்து யோகக்காரகனாக சுபனாக இருக்க வேண்டும். அதே போல அவர் சுபர்களோடு சேர்ந்திருக்க வேண்டும். அடுத்தது, இந்த ராகுகேதுக்கள் யாருடன் சேர்ந்திருக்கிறார்களோ அதை பொறுத்து பலன் தருவார்கள். இப்ப உதாரணத்துக்கு சூரியன், சூரியனோட ராகுகேது சேர்ந்தா என்ன ஆகும்? பல், தலை, எலும்பு, முதுகெலும்பு இதுக்கு சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் தான் வரும். சந்திரனோடு ராகுகேதுக்கள் சேர்ந்தால் என்ன ஆகும்? மனம், நுரையீரல், சிறுநீரகம் இதெல்லாம் பாதிக்கப்படும். செவ்வாயுடன் சேர்ந்தால் என்ன ஆகும்? ரத்தம், எரிச்சல், கோபம், உஷ்ணம் இது சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் வரணும். சரி, குருவோடு சேர்ந்தால் அப்போ வந்து வயிறு, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், திருமணம், மனைவி, குழந்தைகள் இதுக்கு சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் வரணும். சனி ராகு சேர்ந்தால் இந்த கால், நரம்பு, ஆசனம் தொடர்பான பிரச்சனைகள் வர வேண்டும். புதன் ராகு சேர்ந்தால் தோல், கீழ், அண்டம் இவை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள். சுக்கிரன் ராகு சேர்ந்தால் ஜனனேந்திரியத்துக்கு சம்பந்தப்பட்ட சிக்கல் அல்லது குடும்பத்து பெண்கள் பாதிக்கப்படுவார்கள். ஆக மொத்தத்தில் இந்த ராகு கேதுக்கள் ஏதேனும் கிரகத்துடன் சேர்ந்திருப்பதை விட தனியே நிற்கிறதே சேஃப்டி போல.
இப்போ இந்த ராகுகேதுக்கள் நல்ல இடத்துல நின்று நான் சொன்ன இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருந்து அந்த ஜாதகர் வெளிநாட்டில் பொருளீட்டினாலும் அந்த பொருள் என்பது நான் சொன்ன இந்த விஷயங்களால் விஷயங்களால் செலவழிந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அடுத்தது இப்போ வந்து இந்த ராசி சக்கரம் பார்த்துருப்பீங்க, மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம்னு வரும். வந்து மேஷத்திலிருந்து charam sthiram ubayam, charam sthiram ubayam, charam sthiram ubayam இப்படி மார்க் பண்ணிக்கிட்டே போங்க. இதில் வந்து உங்களுடைய லக்னம் ராசி இதெல்லாம் சரராசியில் அமைஞ்சால் நல்லது. அதே போல் இந்த இரண்டாம் இடம், அடுத்தது ஐந்தாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், இதில் ஏதாச்சும் சரராசியாக அமைஞ்சால் நல்லது. அதே போல் இந்த அதிபதிகள் சரராசியில் நின்னா நல்லது. அடுத்தது வந்து இந்த பாக்யாதிபதி, பாக்யாதிபதி வந்து உங்கள் ஜாதகத்துக்கு சுபனாக இருந்து அவர் பலம் பெற்றிருந்தால் அப்போ வந்து உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்க ஒரு வாய்ப்பு ஏற்படும். சரி, இன்னைக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் வந்து இந்த ஜாதகத்தில் தான் பிறந்தானா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த வெளிநாட்டுக்கு செல்வது அப்படிங்கிறதுல ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து கொஞ்சம் அதிக புள்ள குட்டியெல்லாம் இங்கே விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போகிறது, அது ஒரு விதம். சப்போஸ் கொஞ்ச நாள் வெளிநாட்டில் இருந்து அங்கே அவர் செட்டில் ஆகி குடும்பத்தையும் அழைச்சிக்கிறது, அது ஒரு விதம். குடும்பத்தை அழைச்சிக்கிட்டாலும் நிம்மதியாக வாழணும். அந்த அமைப்பு நான் சொன்ன ஆரம்பத்தில் சொன்ன அந்த கிரகஸ்திதிகளின் மூலம் அமையும். அந்த கிரகஸ்திதிகளுக்கு மாறான அமைப்பு இருந்தால் இந்த மாதிரி ஆரம்பத்திலிருந்தே, அதாவது போலியான ஏமாந்துறது, கலெக்டர் வேலை, அந்த வேலை இந்த வேலைன்னு கூட்டு போய் ஒட்டகம் மேய்க்க விட்டுறது, அங்கிருந்து இன்னும் என்னென்ன இருக்கோ எல்லாம். இது இந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பை பற்றி சொல்ல வேண்டிய விஷயம். இதில் வந்து இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது. அதாவது வந்து இப்போ என்னதான் வந்து இவங்க இந்த பொருத்தம் பார்த்து தான் பண்ணேன் அப்படின்னு மொட்டையாக சொல்லுவாங்க இந்த திருமண விஷயத்தில். இது வந்து நடக்கிறது வந்து என்னடான்னா, ஒன்று பேர் பேர் இதை பார்த்து ஓகே பண்ணியிருப்பாங்க. அது மோஸ்ட்லி அன்சைன்டிஃபிக்கு. அவர்களுடைய பெயர்கள் ஜாதகப்படி வைக்கப்பட்டிருந்தால் ஓகே, இல்லைன்னா அது வேஸ்ட்டு. அதை விட வந்து பெரியார் வழியில் போய் சீர்திருத்த கல்யாணமே செய்யலாம். அடுத்தது நட்சத்திரம் நட்சத்திரம் நட்சத்திரத்துக்கும் நட்சத்திரத்துக்கும் பொருத்தம் பார்க்கறது, இது ஓரளவுக்கு சயின்டிஃபிக் தான். இப்போ வந்து இந்த பிளட் டெஸ்ட் பார்த்துருப்பீங்க. ஒரு ஊசியில் வந்து இந்த சுட்டு விரல் ஊசியில் சும்மா அப்படி குத்தி ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க. அதில் வந்து ஏதோ டைஃபாய்டு, மலேரியா, என்ன குரூப்பு இதான் தெரியும். இதே வந்து இன்ஜெக்ஷனில் போட்டு எடுப்பாங்க, அதில் எல்லாம் சொல்லலாம், ஜாதகமே சொல்லலாம். அதே போல் நட்சத்திரம் வர்சஸ் நட்சத்திரம் பார்க்கறதுங்கிறது வந்து அந்த ஊசியில் குத்தி பார்க்குற மாதிரி. இதே வந்து ஜாதகம் ஜாதகம் இதை பொருத்தி பார்க்கறது வந்து இன்ஜெக்ஷனில் எடுத்து டெஸ்ட் பண்ணி சொன்ன மாதிரி. இது ஒன்று. அடுத்தது இந்த பொருத்தம் பார்க்கும்போது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தோஷம் இல்லாமல் இருக்கா ரெண்டுத்துக்கும் இல்லாமல் இருக்கணும், இருக்கா ரெண்டுத்துக்கும் இருக்கணும், அடிச்சு விடு, அவ்வளோதான். நீ வந்து என்னடான்னா இந்த திருமணத்துக்கு பிறகு ஆண் பெண் ஜாதகங்கள் இது ரெண்டுமே வந்து இரண்டுக்கும் இடையில் ஒரு விதமான ஒத்திசைவு ஏற்பட்டுருது. இப்போ வேணும்னா வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்க. அதாவது உங்க ஜாதகத்துல ஏழாம் இடத்த லக்னத்தை லக்னமா வச்சுக்கிட்டு நீங்க பலன் பார்த்தீங்கன்னா உங்க மனைவியினுடைய குணநலன்கள் எல்லாமே வரும். அதே போல் உங்கள் மனைவியின் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஏழாவது ராசியை லக்னமா வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்ததெல்லாம் வரும். அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த ஜாதகங்களையும் இவங்க வந்து பொருத்தி பார்க்கணும், இவங்க சேர்ந்து வாழ முடியுமா? இவன் இப்படி இந்த திருமண பொருத்த விஷயத்துல வந்து கோட்டை விடும்போது அங்கே இது போல் கணவர் வெளிநாட்டில் வேலையாக இருக்கிறது, இவங்க இங்கே இருக்கிறது, இப்படி பிரிந்திருப்பது என்பது ஒரு தோஷ பரிகாரம். அது ஒன்று. அடுத்தது இந்த ராகு கேதுக்கள் இவங்க வந்து ஒன்று ஏழு ரெண்டு எட்டுலாம் இருந்தாங்கன்னா பிரியணும். என்னது பாரதியார் கூட சொல்லுவார், செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எம் தந்தையார் நாடென்ற பேச்சினிலே புது சக்தி பிறக்குது மூச்சினிலேன்னு சொல்லுவார். அதை போல இந்த தாய்நாட்டை பிரிந்து செல்வது அது வந்து ஒரு தோஷம். அதேபோல் சொந்தம், பந்தம், பிறந்த ஊர், நட்பு எல்லாத்தையும் விட்டு போகிறது அது ஒரு தோஷம். அந்த வகையில் வந்து அது பரிகாரம் ஆயிடுது. இதே தான் வந்து இந்த ஷேர் மார்க்கெட் மேட்டர்லேயும் வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும். அதாவது வந்து அந்த ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து என்னடான்னா twenty four hours process. Twenty four hours வந்து அது மேலே ஒரு கண்ணை வச்சுருப்பாங்க. அப்போ வந்து என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து இவங்களுடைய கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். இது வந்து டிஸ்கின்னு ஒன்று போடுவாங்க, டிஸ்க்ளைமர். அந்த மாதிரி நான் ஏதோ ஓரலாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து நீங்கள் வேத வாக்காக எடுத்துக்கிட்டு என்ன வம்புல இழுத்து விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.